அம்மளே புது செருப்பு போட்டுருக்கு பாருங்க. ஏ அம்மளுக்கு வா. ஏ அப்பா தள்ளாடுதுடா தள்ளாடுதுடா. எங்கே ஓடுறீங்க? எங்கடா ஓடுது? எங்கே கூப்பிடுது? எங்கே ருத்ரம் விட்டுருக்க? அப்போ மத்தியானம் நம்ம விளையாட போவோம்.
பின்னால கொண்டு அந்த கறி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க எங்களை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டுக்கு.
அம்மளை நிலா அம்மளை என்ன பண்ணுது? அம்மளே கொய்யா பழம் சாப்பிட்றாங்களா? ஆ எத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணே.
ஆ
ஆடு மேய்க்கிறேன், ஆடு மேய்ச்சிட்டு சாப்பிட வரணும்.
ஆ ஆ
நல்லா சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆத்தா எதுக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க? ஆடு விட்டாங்க.
இந்தாங்க உங்களுக்கு டீ.
ஆடு அகா தாத்தா பேசிட்டு உட்காந்துருக்காங்க இங்கே வந்து.
ஆமாம், டீ சாப்பிட போகிறோம். டீ சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் தண்ணி வைக்கணும் ஆட்டுக்கு.
ஆ
அதை கொண்டாந்து கட்டணும். நல்லா விதமாக இருக்கணும்.
டீ குடிங்க தா.
டீ சாப்பிட்றாங்க, டீ சாப்பிடுவோம். வேற பிள்ளையெல்லாம் போட்டு கொடுத்து நல்லா வச்சுருக்குறாங்க. என்ன நல்லா வச்சுருக்குறாங்க. நல்லா டீ சாப்பிட்றேன். கண்ணெல்லாம் பளிச்சுன்னு அடிக்குதுங்க.
ஆத்துல அருமையாக பேசுகிறாங்களேப்பா.
ஒன்றும் தெரியலங்குது.
கண்ணு தெரியலங்கிறதானே சொல்கிறாங்களா?
கண்ணு தெரியலையா?
ஆ
அத கண்ணு தெரியலைங்கிறத தெரியலன்னு சொல்லாம நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
நின்று.
பாய். ஹாய்.
பாய் பாய். இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே.
இந்தாங்க உங்களுக்கு டீ.
பாய்.
இந்தாங்க.
பா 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 பா.
ட்ரெஸ்ஸ பாரு. ஐயோ டம்ளர் எனக்கு
அம்மா பாப்பா. ம்
புடிச்சிட்டு விழுந்துடாத.
விடுவாது, விடுவது வராது. இது பத்து. ம், அதான் விடுவது.
அதுக்கு ஜாலியாக இருக்கும் போல குதிக்கிறது.
எனக்கு டீ குடுத்துட்டேனா?
ம், பா பா
அவளே
பாப்பா பாப்பா பாப்பா.
கொய்யாக்காய் சாப்பிட்டு வாயில இருக்கு, வாய் தொடங்கி அப்படி
அது என்ன?
வாய் தர, வாய் தர.
வாய் தொடங்கினா கண்ணு தொடச்சு
ஆ.
வாய் எங்க இருக்கு? வாய் எங்க இருக்கு?
ஐயா, இது காட்டு வாங்கி சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்காக போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் சிக்கனை வாங்கிட்டு வந்து அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். எங்கள் அம்மா அப்பாலாம் பாப்பா குட்டி, மாமா மாமி எல்லாரும் அங்கே வந்து வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வேறு கரண்ட் போயிடுச்சு. உள்ளெல்லாம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. உள்ளே தான் சமைக்கணும். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் சாதம், ரசம், மோர். இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு சமையல். இந்தாப்பா.
சாப்பிட வேண்டாம் உனக்கு.
வெளியே ஓட்டி தள்ளு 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 தள்ளு, அங்கேயும் தள்ளு.
குழம்பு தான் பண்ணி. இந்த குழம்பு உப்பு போட்டு பார்த்து.
அவருக்கு சாப்பாடு போடுங்க.
இந்த பாப்பாவுக்கு சோறு போடு.
உடம்புக்கு இருக்கிற.
இந்த இங்கிட்டு இருக்கா? இது ஒண்ணு கிடக்கு இருக்கு. இந்தாம்மா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போ சாப்பிட.
நீ சடன்னு வேறு, கரண்ட் வேறு இல்லை இன்னைக்கு, அதான் இப்படி இருக்கு. ஆ.
ம்.
கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்கா?
மடுப்பு.
உப்பு கரெக்டாக தான் இருக்கு.
உப்பு போட்டு. காலம்.
செம்மையா இருக்கு.
கண்.
உரைக்குதாமுலே?
வந்து கண்.
உரைக்குதா?
இடம்.